Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணரத்னம் உமாரமணன். பிரிட்டிஷ் இந்திய பெருங்கடல். பிரிட்டிஷ் இந்திய பெருங்கடல் பிரதேசம் என்பது BIOT என்பது இந்திய பெருங்கடலில் உள்ள ஒரு பிரித்தானிய ஆளுகைக்குட்பட்ட ஒரு பகுதியாகும். இது முக்கியமாக சாகோஸ் தீவு கூட்டத்தினால் ஆனது. இதில் மிகவும் முக்கியமானது டிகோ கார்சியா. அந்த தீவில்தான் அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவிற்கு சொந்தமான மிக பிரம்மாண்டமானதொரு இராணுவ தளம் உள்ளது. சுமார் 60 சதுர கிலோமீட்டர்கள் நிலப்பரப்பை கொண்ட இந்த தீவானது சுமார் 58 சிறிய தீவுகளின் கூட்டமைப்பாகும். டீகோ கார்சியா, சாலமன் தீவுகள், பெரோஸ், பானகோஸ் தீவுகள் என்பன இவற்றில் மிக முக்கியமானவை. இந்திய பெருங்கடலின் மையத்தில் இந்தியா, மலேசியா மற்றும் மொரிசியஸுக்கு இடையில் இது அமைந்திருக்கின்றது. இந்த தீவானது 18ஆம் நூற்றாண்டில் பிரெஞ்சு மற்றும் பிரித்தானியர்களால் கட்டுப்படுத்தப்பட்டது. 1814ஆம் ஆண்டு பிரிட்டிஷினுடைய கிழக்கிந்திய நிறுவனம் இப்பகுதியை கட்டுப்படுத்தியது. 1965ஆம் ஆண்டு மொரீசியஸிலிருந்து பிரித்து பிரிட்டன் தனியான ஒரு பிரதேசமாக இதனை அறிவித்தது. 1966ஆம் ஆண்டு அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் இணைந்து டீகோ கார்சியாவில் ஒரு இராணுவ தளத்தை அமைத்தன. 2000க்கு மேற்பட்ட சாகோஸ் தீவினர் இந்த தீவிலிருந்து வெளியேற்றப்பட்டு அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா இந்த தீவினை தமதாக்கியது. உலக வரலாற்றில் பல்வேறு இராணுவ நடவடிக்கைகளுக்காக இந்த தீவு பல்வேறு சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. 1991ஆம் ஆண்டு ஈராக் மீது நடந்த கல்ஃப் புயல் போரில் இந்த தீவு மிக முக்கியமான ஒரு தளமாக பயன்படுத்தப்பட்டது. 2001ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் போருக்காக இங்கிருந்து விமானங்கள் இயக்கப்பட்டன. அதேபோல் 2003ஆம் ஆண்டு ஈராக் மீதான போருக்கும் இந்த தீவு மிக முக்கியமான ஒரு தளமாக இருந்தது. இந்த தளத்தை பொறுத்தவரை அமெரிக்காவினுடைய மிகவும் சக்தி வாய்ந்த B-52, B-1, B-2 போன்ற அமெரிக்க உள்நாட்டு தாக்குதல் விமானங்கள் இங்கு நிலையாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. 1966ஆம் ஆண்டு பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவுக்கு இடையில் செய்து கொள்ளப்பட்ட இராணுவ ஒப்பந்தத்தின் அடிப்படையில் டீகோ கார்சியாவை ஒரு இராணுவ தளமாக மாற்றினார்கள். 1971ஆம் ஆண்டு அமெரிக்கா இங்கு ஒரு மிகப்பெரிய விமான படைத்தளத்தையும் கடற்படை ஆதார தளத்தையும் நிறுவியது. பிரிட்டனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இந்த ஒப்பந்தமானது 2036ஆம் ஆண்டு வரை நீடிக்கும் என்று கூறப்படுகின்றது. உலகின் மிகவும் ரகசியமான மற்றும் அதிக பாதுகாப்பு கொண்ட இராணுவ தளங்களில் ஒன்றாக இந்த டீகோ கார்சியா விளங்குகின்றது. இந்திய பெருங்கடல், மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவை மையமாக கொண்டு ஒரு ஆச்சரியப்படுத்தும் ஒரு இராணுவ தளம் என்றால் இதனை நாங்கள் குறிப்பிடலாம். நான் ஏற்கனவே கூறியது போல டீகோ கார்சியாவில் அமெரிக்காவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ மற்றும் விமானப்படை தளம் இருக்கிறது. மிக முக்கியமாக B-1, V2, B-52 போன்ற நீண்ட தூர குண்டுவீச்சு விமானங்கள் இந்த தளத்தில் அமெரிக்காவினால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் F-15, F-16, F-22 fighter jet போன்ற ஜெட் விமானங்களும் அங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றது.
அதே நேரம் அமெரிக்காவினுடைய துப்பாக்கிச்சூடு மற்றும் தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் மற்றும் U-2 RQ-4 Global Hawk போன்ற உளவு விமானங்களும் KC-135 Strato tanker விமானங்களுக்கான விமான எரிபொருள் நிரப்பும் சேவையும் அங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தீவில் தான் அமெரிக்காவினுடைய US navy மற்றும் பிரித்தானியாவினுடைய ரோயல் நேவி ஆகியன மிக பிரம்மாண்டமான கடற்படை தளங்களை அமைத்திருக்கின்றது. மிக முக்கியமாக இந்த இராணுவ கப்பல்கள், குறிப்பாக விமானங்களை எடுத்துச் செல்லக்கூடிய போர்க்கப்பல்கள், தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு கப்பல்கள், அழிவினை செய்யக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள், பொருள் மற்றும் ஆயுத கப்பல்கள் இந்த தளத்தில் அதிகமாக அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவினால் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இந்திய பெருங்கடலில் அமெரிக்க கடற்படையின் இருப்பை கட்டிக்காக்கும் ஒரு முக்கியமான இராணுவ தளம் இதுவாகும். இந்த தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற அமெரிக்காவினுடைய B-52 மூலம் நீண்ட தூரத்திலிருந்து நகரங்களை அழிக்கும் அளவிற்கு தாக்குதல்களை நடத்த முடியும். அதேபோல U-2 உளவு விமானங்கள் மூலம் சீனா, இந்தியா, ரஷ்யா, பாகிஸ்தான், மத்திய கிழக்கு நாடுகளில் உளவு தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். நவீன ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் கண்காணிப்பு வசதிகள் உள்ளதால் சீனாவின் ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் பாதுகாப்பு திட்டத்திற்கும் எதிராக அமெரிக்கா இதை பயன்படுத்துகின்றது. இந்த தளத்தில் அமெரிக்கா நிலை கொண்டிருப்பதன் காரணமாக சீனா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளின் ஏவுகணைகளை கண்டறிந்து தாக்கி அழிக்கும் சக்தியை அமெரிக்கா பெற்றுக்கொள்கின்றது. தற்பொழுது ஈரானிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் தோன்றியிருக்கின்ற மிக உச்சக்கட்ட பதட்டமான சூழலில் அமெரிக்கா இந்த தளத்திலிருந்துதான் தாக்குதலை நடத்துவதற்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக கூறப்படுகின்றது. இந்த டீகோ கார்சியா தீவானது இந்தியாவிலிருந்து நேரடியாக வான்வழியாக 1780 கிலோமீட்டர்கள் தூரம் கொண்டது. அதேபோல இலங்கையினுடைய கொழும்பு 1540 கிலோமீட்டர்கள் தூரம் கொண்டது. டீகோ கார்சியாவிலிருந்து பாகிஸ்தானுடைய கராச்சி நகரம் 3700 கிலோமீட்டர்கள் தூரம் கொண்டவை. அதேபோல ஈரானுடைய டெஹ்ரான் சுமார் 4800 கிலோமீட்டர்கள் தூரம் கொண்டது. அதேவேளை ஈராக்கினுடைய பாக்தாத் 4900 கிலோமீட்டர்கள் தூரம் கொண்டது. அதேபோல ஆப்கானிஸ்தானுடைய காபூல் 5200 கிலோமீட்டர்கள் தூரம் கொண்டவை. அதே நேரம் சவுதி அரேபியா 5200 கிலோமீட்டர்களும் கட்டார் 4950 கிலோமீட்டர்களும் தூரம் கொண்டவை. அமெரிக்காவை பொறுத்தவரை அமெரிக்காவினுடைய B-52, B-1, B-2 போன்ற விமானங்கள் அமெரிக்காவின் நீண்ட தூர குண்டுவீச்சு விமானங்கள். மிக எளிதாக 5000 தொடக்கம் 7000 கிலோமீட்டர்கள் தூரத்தில் இருக்கும் ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளை துல்லியமாக தாக்கக்கூடியவை.
அதேவேளை அமெரிக்காவினுடைய TCM தாக்குதல் ஏவுகணைகள் சுமார் 2500 கிலோமீட்டர்கள் தூரம் சென்று தாக்கக்கூடியது. அதேபோல மிக வேகமாக செல்லும் ஏவுகணைகள் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் 5000 கிலோமீட்டர்கள் வரை சென்று தாக்கும் வல்லமை கொண்டவை. ஒருவேளை அமெரிக்கா ஈரானை தாக்கினால் இந்த தீவு இந்திய பெருங்கடலில் இருக்கின்ற காரணத்தினால் எந்த ஒரு மத்திய கிழக்கு நாடும் இதை நேரடியாக தாக்க முடியாது. அமெரிக்க கடற்படையின் மிகவும் முக்கியமான முதுகெலும்பான விமானம் தாங்கி கப்பல்கள் இங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அதேவேளை இந்த தீவில் பொருத்தப்பட்டுள்ள space based missile tracking system மூலம் ஈரானிலிருந்தோ இல்லை அதனுடைய அண்டை நாடுகளிலிருந்தோ ஏதாவது ஏவுகணைகள் ஏவப்பட்டால் உடனே அவற்றை இந்த தீவிலிருந்து கண்காணிக்கக்கூடியதாக இருக்கும். உண்மையை கூற வேண்டுமென்றால் இந்திய பெருங்கடலில் பாதுகாப்பான பகுதியில் இருக்கின்ற இந்த தீவானது ஈரான் மட்டுமல்ல, சீனாவினுடைய போர்க்கப்பல்களும் இலகுவில் சென்றடைய முடியாத தூரத்தில் இருக்கின்றது. இன்னும் ஒரு கேள்வி எழும்புகின்றது, ஈரான் டீகோ கார்சியாவை தாக்க முடியுமா? ஏவுகணை தாக்குதலுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா? ஈரானிடம் பாலிஸ்டிக் மிசைல்கள் நிறையவே உள்ளன. ஆனால் அதில் அதிகமானவை 2000 தொடக்கம் 3000 கிலோமீட்டர்கள் மட்டுமே செல்லக்கூடியவை. ஆனால் டீகோ கார்சியாவை பொறுத்தவரை அது ஈரானிலிருந்து 4800 கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கின்றது. எனவே ஈரானின் தற்போதைய ஏவுகணைகளால் டீகோ கார்சியாவை நேரடியாக தாக்க முடியாது. அல்லது சீனா ரஷ்யாவிடமிருந்து நீண்ட தூர ஏவுகணைகளை வாங்கினால் மட்டுமே இந்த தீவினை ஈரானால் தாக்க முடியும். அப்படியென்றால் ஈரானால் வான் தாக்குதல் நடத்த முடியுமா? ஈரானை பொறுத்தவரை ஈரானுக்கு நீண்ட தூர தாக்குதல் செய்யக்கூடிய வான்படை கலங்கள் இல்லை. ஈரானின் போர் விமானங்கள் குறிப்பாக 1500 தொடக்கம் 2000 கிலோமீட்டர்கள் மட்டுமே பயணிக்கக்கூடியவை. டீகோ கார்சியாவை தாக்க ஈரான் ஏதாவது நாடு மூலம் முன்பதிவு செய்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். அமெரிக்காவை பொறுத்தவரை டீகோ கார்சியா தீவை பாதுகாப்பதற்காக அது நிறுவியிருக்கின்ற பாதுகாப்பு தடுப்பு ஏவுகணை கட்டமைப்பு என்பது மிகவும் வலுவானது. விசேடமாக பேட்ரியாட் மிசைல் சிஸ்டம், அதாவது குறுகிய தூர ஏவுகணை எதிர்கொள்ளக்கூடிய வசதி இதற்கு இருக்கின்றது. அதே நேரம் தாட், ஈரானின் பாலிஸ்டிக் மிசைல்களை தடுத்து நிறுத்தும் சக்தி இந்த தாட்டுக்கு இருக்கின்றது. அதே நேரம் Aegis ballistic missile defence system, இதே பறக்கின்ற போதே ஏவுகணைகளை அழித்துவிடும் சக்தி கொண்டது. இந்த தீவில் பிரித்தானியா மற்றும் அமெரிக்காவுக்கு சொந்தமான விமானம் ஏற்றக்கூடிய போர்க்கப்பல்கள் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதனால் கடல் வழியாக எந்த எதிரியும் வர முடியாத ஒரு சூழல் காணப்படுகின்றது. அதேவேளை F-22, F-35 fighters விமானங்கள் ஈரானின் விமானங்களை மிகவும் இலகுவாக எதிர்க்கக்கூடியவை.
அதே நேரம் இந்த தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற ஸ்பை பிளேன்ஸ் பற்றி நாங்கள் குறிப்பிட வேண்டும். அதாவது U-2, global ஹவக் போன்றவை ஈரானினுடைய இராணுவ நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரை அமெரிக்கா ஈரானை தாக்கினால் டிகோ கார்சியா ஒரு முக்கிய முன்னணி தளமாக இருக்கும். ஆனால் ஈரான் இந்த தீவை தாக்க முடியாது. ஆனால் ஒருவேளை சீனாவின் உதவியுடன் ஏவுகணை தொழில்நுட்பம் பெற்றால் இதனை தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்தவரை தொடர்ச்சியாக தனது பாதுகாப்பு வசதிகளை அந்த தீவில் அது மேம்படுத்தி வருகின்ற காரணத்தினால் டிகோ கார்சியாவிலிருந்து எதிரிகளின் தாக்குதல்களை மிக வேகமாக அமெரிக்கா எதிர்கொள்ளும். அமெரிக்காவை பொறுத்தவரை டிகோ கார்சியா ஒரு மிக முக்கியமான ஒரு அமெரிக்க இராணுவ தளம். அது ஈரானை மிக எளிதாக தாக்கும் இடமாக இருக்கும் என்பதுதான் எனது கணிப்பு. ஆனால் ஈரானின் தற்போதைய ஏவுகணைகள் மற்றும் விமானப்படைக்கு டிகோ கார்சியாவை ஒருபோதும் தாக்க முடியாது. 2030க்கு பிறகு சீனா அல்லது ரஷ்யாவின் உதவியால் ஈரான் நீண்ட தூர ஏவுகணைகளை உருவாக்கினால் டிகோ கார்சியாவிற்கு அது ஒரு மிகவும் சவாலானதொரு விடயமாக இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. தற்பொழுது மத்திய கிழக்கில் அதிகரித்து வருகின்ற போர் பதட்ட சூழலில் அமெரிக்கா 2025ஆம் ஆண்டுக்கும் 2030ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் அந்த தீவில் சில நவீன இராணுவ தளவாடங்களை பொருத்துவதற்கான திட்டமிடல்களை மேற்கொண்டு வருகின்றது. விசேடமாக அமெரிக்கா ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ், அதாவது மேச் 5+ வேகத்தில் செல்லும் ஏவுகணைகளை டிகோ கார்சியாவில் நிலைநாட்டுகின்றது. அதே நேரம் இன்டர்மீடியட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் IRBM என்று சொல்லப்படுகின்ற 3000 தொடக்கம் 5500 கிலோமீட்டர்கள் வரை செல்லும் ஏவுகணைகளையும் அந்த தளத்தில் அமெரிக்கா தற்பொழுது நிலைநிறுத்துகின்றது. அதே நேரம் ICBM என்று சொல்லப்படுகின்ற இன்டர்கான்டினல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் சுமார் 10,000 கிலோமீட்டர்களுக்கு அதிகமான தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய நீண்ட தூர ஏவுகணைகளையும் அமெரிக்கா தற்போது அந்த தளத்தில் நிறுவி வருகின்றது. அதேவேளை இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் இணைய தாக்குதல்கள். இங்கு அமெரிக்கா சைபர் அட்டாக் மற்றும் சேட்டலைட் ஜாமிங் செய்வதற்கான வசதிகளை இங்கு உருவாக்கி இருக்கின்றது. ஈரான், சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளினுடைய செயற்கைக்கோள்களை ஹேக் செய்யும் மையமாக டிகோ கார்சியா தற்பொழுது மாறியிருக்கின்றது. இந்த தளத்தில் இருக்கிற மிக முக்கியமான போர் விமானங்கள் என்று பார்க்கின்ற போது ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றது. குறிப்பாக B-21 rider இரகசியமாக தாக்கும் புதிய குண்டுவீச்சு விமானமாகும் இது. அதேபோல F-35 lightning II கடலில் இருந்து புறப்படும் ஏர்கிராஃப்ட் கேரியர் பேஸ்ட் போர் விமானமாகும் இது.
அதேவேளை அமெரிக்காவினுடைய MQ-9 Reaper drones, நீண்ட தூரம் தாக்குதலுக்கான மெகா ட்ரோன் விமானங்கள். இந்த தீவை பொறுத்தவரை வெறுமனே இராணுவ நடவடிக்கைகள் என்பதற்கு அப்பால் உலகளாவிய உளவு நடவடிக்கைகளுக்கான ஒரு மத்திய நிலையமாகவும் இது அமெரிக்காவினால் பயன்படுத்தப்படுகின்றது. மத்திய கிழக்கு, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகளில் ரகசிய நடவடிக்கைகளை நடத்த CIA இதை பயன்படுத்துவதாக கூறப்படுகின்றது. அதே நேரம் அமெரிக்காவினுடைய நீர்மூழ்கி கப்பல்கள் சீனாவின் கடல்களுக்குள் சென்று சீனாவினுடைய கடலுக்கடியில் உள்ள இராணுவ நடவடிக்கைகளை இந்த தீவிலிருந்துதான் கண்காணித்து ஒருங்கிணைப்பதாக கூறப்படுகின்றது. அதேவேளை சீனாவினால் மேற்கொள்ளப்படுகின்ற ஆக்கிரமிப்பு செயற்பாடுகள், குறிப்பாக மியன்மார், பாகிஸ்தான், இலங்கை, மாலத்தீவு, ஜிபுட்டி போன்ற இடங்களில் கடற்படை தளங்களை அமைத்து டீகோ கார்சியாவின் தாக்கத்தை குறைக்க சீனாவும் முயற்சிக்கின்றது. இவ்வாறான சிறப்புகள் வாய்ந்த மிக பிரம்மாண்டமான ஆயுத குவியல்களால் குவிந்து கிடக்கின்ற இந்த டீகோ கார்சியா தீவை தளமாக கொண்டுதான் அமெரிக்கா ஈரானை தாக்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தற்பொழுது முடுக்கிவிட்டிருக்கின்றது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.